Hi friends, welcome to Thennelli samayal. 5 நிமிஷத்தில் தக்காளி புதினா இருந்தால் இது போல் டிஃப்ரெண்ட்டாக அருமையாக செஞ்சு பாருங்கள். ருசியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் உளுந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு குத்து போல் பூண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு குத்து அளவுக்கு புதினா, கொஞ்சம் மல்லி இலை. புதினா மல்லி உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். இப்போ இது கூடவே 2 காஞ்ச மிளகா, 5 தக்காளி போல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா மசிச்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டுமே நமக்கு போதும், எக்ஸ்ட்ரா புளிலாம் சேர்க்க தேவையில்லை. தக்காளி நல்லா குழைவாக மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே தக்காளி நல்லா மசிய வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். பிள்ளைங்க பெரும்பாலும் புதினா சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. கூட 2-3 தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாகவும் இருக்கும், மருத்துவ குணமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.